வாஷிங் மிஷினில் வந்துட்டு டேப் ஆனில் தான் இருக்குது. மிஷின் ஆன் பண்ணால் தண்ணி வரல. ஸோ இந்த வால்வில் வந்து உள்ளே உப்பு அடைச்சிக்கிச்சு போல். ஸோ இதை வந்து டிசால்வ் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஷாப்பில் தான் வாங்கணும், ஹார்ட்வேர் ஷாப்பில். ஹார்ட் ஸ்ட்ரெயின் ரிமூவர்னு சொல்லி எர்த்து ப்ராடக்ட்டு. இந்த earth Musk India YouTube channel பார்த்து தான் ஆல்ரெடி நாங்கள் ஒரு 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த HSR open பண்ணி அப்படியே ராவாக ஒரு எண்டில் வந்து அந்த வால்வில் விட்டேன். ஸோ அது டிசால்வ் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி அனதர் எண்டுலேயும் வந்து HSR வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணி ஸோ அது டிசால்வ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணி மிஷினை ஆன் பண்ணோம். ஸோ ட்ராப் ஆன் பண்ண உடனே தண்ணி ரெகுலராக எப்படி வருமோ அது மாதிரி வந்திருக்கு. So problem solve. So நம்மளே சால்வ் பண்ணிக்கலாம். இவங்களோட இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, earth musk multipurpose liquid. So இது வந்து வாஷிங் மிஷின் ட்ரம்மெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஸ்டிக்கி ஸ்டெயினுக்கும் ஆயிலி ஸ்டெயினுக்கும் கிச்சனுக்கும் யூஸ் பண்ணுறது. A to Z எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மல்டிபர்பஸ் யூஸ் பண்ணலாம். அது கான்சன்ட்ரேட்டடு. ஸோ ஒரு 20 mlக்கும் 1 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். ஸோ இவங்களது வந்து டிடர்ஜென்ட் லிக்யூடும் இருக்குது, ஸ்டாம்னு சொல்லிவிட்டு. ஸோ இதுவும் கான்சன்ட்ரேட்டடு. ஸோ ஒரு 20 ml concentrated ஸ்டாமுக்கு 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நம்ம ரெகுலராக வந்து 40 ml 30 ml ஒரு ட்ரம்முக்கு விட்டுற மாதிரி விட்டு யூஸ் பண்ணால் கிளாத்து நல்லா வாஷ் ஆகுது. ஸோ இது மேலும் இந்த ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியணுன்னா யூடியூப்பில் எர்த் மஸ்க் இண்டியான்னு வந்து யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ காண்டாக்ட் நம்பர் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூனிக்காக இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணோம் எல்லாமே வந்து யூஸிங் மெத்தட் யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர் ஷாப்பு, சூப்பர் மார்க்கெட்லேயுமே இப்போ ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணிங்கன்னா சப்ளையர் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கடையில் சப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரெண்டு ப்ராடக்ட்டு தான். ஸ்டாம் இருக்குது. ஸோ இது வந்து கடையிலே கிடைக்கும். ஈவன் மளிகை கடையிலே இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு யூஸிங் மெத்தடில் ஏதாவது டவுட்னாலும் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப்புக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அந்த மெட்டீரியல் அப்படின்னு. ஸோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.